ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். உலகெங்கும் உள்ள தமிழ் நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக சொந்தங்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் கண்ணன் சினராஜ். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியதுங்க கடகராசி கடக லக்ன அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி எப்பேற்பட்ட யோகத்தை கொடுக்க போகிறார், சாதகமான ஒரு சூழ்நிலையோ அல்லது பாதகமான ஒரு சூழ்நிலையோ அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோங்க. நம்முடைய சேனலை முதன் முதல்ல பார்க்கக்கூடியவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, ஆல் ஆப்ஷனை கொடுங்க, சரிங்களா? அதே போல் இந்த சுக்கிரன் பயிற்சி அப்படிங்கிறது கடகராசி கடக லக்னக்காரர்களுக்கு சாதகமாக பாதகமாக அப்படிங்கிறத விட எந்த தேதியிலிருந்து எந்த தேதியில் பயிற்சியாக போகிறார் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்த்துக்கலாங்க. விஸ்வாவசு வருடம் தை மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை 5/2/2026 அன்று மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சியாக போகிறாருங்க. அதே சமயம் மாசி மாதம் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 1/3/2026 வரை கும்ப ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறாருங்க. ஆக தை மாதத்தில் கடைசி ஒரு 8 நாட்களுக்கும் மாசி மாதம் முதல் 17 நாட்களுக்கும் இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறாருங்க. அப்போ இந்த சஞ்சாரம் அப்படிங்கிறது கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, கடகராசி அப்படின்னாவே புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதமும், பூச நட்சத்திரம் 1 2 3 4 பாதமும், ஆயில்ய நட்சத்திரம் 1 2 3 4 பாதமும் சேர்ந்தது தாங்க இந்த கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவானுங்க. சந்திர பகவான் அப்படின்னா மனோகாரகன்னு சொல்லி சொல்லுவோம். அப்போது இருக்கக்கூடிய ராசியிலேயே மனசை திடமானவங்களும் மனம் ரொம்ப கம்பீரமாகவும் இருக்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கடகராசி அன்பர்கள் மட்டும்தாங்க. அப்படிப்பட்ட அந்த கடகராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் அப்படின்னு பார்த்துட்டோம்னா கடகராசிக்கு 4ஆம் இடம் மாதுர்ஸ்தானம் சுகஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவானும், அதே போல் கடகராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவான் கடகராசிக்கு 7ஆம் இடத்துல தை மாதத்தில் 8 நாட்களுக்கு சஞ்சாரம் செய்ய போகிறாருங்க. அப்போது அந்த 8 நாட்களுக்கு 7ஆம் இடத்தில் நின்று சஞ்சாரம் செய்யும் ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது கடகராசிக்கு எப்பேற்பட்ட யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, அந்த ஒரு காலகட்டம் அந்த தை மாதத்தில் கடைசி 8 நாட்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப கவனமாக ரொம்ப எச்சரிக்கையாக இருந்தாகணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா 7ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும் காலம் அப்படிங்கிறது ஒன்று மனைவிக்கு வியாதி நோய்களை ஏற்படுத்தி கொடுக்கும், அல்லது கடகராசிக்காரர்கள் பெண்ணாக இருந்தால் கணவனுக்கு நோய் நொடி பிணிப்பிடைகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பகைமையும் உருவாக்கும், கணவன் மனைவிக்குள்ள பகையும் உருவாக்கி கொடுக்கும், விரோதங்களை ஏற்படுத்தி கொடுக்கும், தேவையில்லாத பிரச்சனைகள் உண்டாக்கி கொடுக்கும். இதன் போல் எல்லாமே தை மாதத்தில் கடைசி ஒரு 8 நாட்களுக்கு நீங்கள் வந்து பார்க்கும்போது பொறுமை, நிதானம், எச்சரிக்கை, கவனமாக இருக்கணும். நீங்கள் பேசக்கூடிய பேச்சில் நிதானம் இருக்கணுங்க. நிதானமான ஒரு பேச்சு மட்டும்தான் இந்த கடகராசி கடக லக்னக்காரர்களுக்கு ஒரு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். வீம்பு, பிடிவாதம், வாக்குவாதம் அப்படிங்கிறது விளைவுகளில் கொண்டு போய் சேர்த்திருமே தவிர நன்மைகள் கொடுக்காதுங்க. சரிங்களா? தை மாதத்தில் கடைசி 8 நாட்களுக்கு கடகராசி அன்பர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். சரிங்களா? அப்போ அந்த தை மாதம் அந்த கடைசி 8 நாட்களுக்கு முடிஞ்சிட்டா அதுக்கப்புறம் நல்லா இருக்குமாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அப்படி கேட்கும்போது அப்போ என்ன அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, கடகராசிக்கு 8ஆம் இடமான ஆயுள் ஸ்தானத்தில் போய் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறாருங்க ஒரு 17 நாட்கள். அப்போ அந்த 17 நாட்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கடகராசி கடக லக்ன அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, 8ஆம் இடத்தில் சுக்கிரன் என்றால் உங்களுக்கு உடல் சுகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். சரிங்களா? உடல் சுகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். பிரியம், பாசம், பற்றுதல், அன்பு, பண்பு அத்தனையுமே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் அந்த ஒரு காலகட்டம். சரிங்களா? அப்போ 8ஆம் இடத்தில் 7ஆம் இடத்தில் நிற்கக்கூடிய சுக்கிர பகவானால் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்கும். 8ஆம் இடத்துக்கு பயிற்சியாக வரக்கூடிய சுக்கிரனால் உங்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கும், நன்மைகள் நடக்கும், மறைமுகமான செயல்பாடுகள் உங்களுக்கு ஆர்வத்தை தூண்டும். சரிங்களா? இப்போ 4ஆம் வீட்டுக்கும் 11ஆம் இடத்துக்கும் அதிபதினு சொல்லி சொன்னோம். 4ஆம் வீட்டுக்கு அதிபதி 8ஆம் இடத்துல போய் நின்று என்ன பண்ணும்? 8ஆம் இடம் அப்படிங்கிறதுங்க ஒரு புதையல் போல மறைமுக காரியங்களுக்கு மட்டுமே ஆதாயத்தை லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இடம். அப்போது 4ஆம் இடத்துல என்னென்ன பண்ணுவோம்? ஆடு மாடு கன்று கறவை அப்படிங்கிறத விட வண்டி வாகனம் நிலம் வீடு வாசல் அப்படிங்கிறத உருவாக்கக்கூடிய இடம் இல்லைங்களா? அப்போ ஒரு வீடு கட்ட போகிறோம், ஒரு நிலம்பலம் வாங்க போகிறோம் அப்படின்னா நீங்கள் உங்கள் குடும்பத்துக்குள்ளே யார் யார் இருக்கிறீங்க, கணவன் மனைவி அப்பா அம்மா அப்படின்ட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்குள்ள மட்டும் நீங்கள் விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டு அந்த காரியத்தை இந்த காலகட்டத்துக்குள்ள செஞ்சீங்க அப்படின்னா 100% உங்களுக்கு ஆதாயம், நன்மை நடக்கும். இது ஆதாரபூர்வமான உண்மை. சரிங்களா? இல்லை சொந்த பந்தங்கள் இருக்கிறாங்க, பக்கத்து வீட்டுக்காரர் இருக்கிறாங்க, அடுத்த வீட்டுக்காரர் இருக்கிறாங்க, வெளியூர் ஆட்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியப்படுத்தி பண்ணணும்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் முடிவு பண்ண அந்த தேதியில் அந்த காரியங்கள் உங்களுக்கு நடப்பது ரொம்ப சாத்தியம் குறைவு, தள்ளி போகும் அந்த செயல்பாடுகள். அதான் சொல் 8ஆம் இடம் அப்படிங்கிறது மறைமுகம், நம்ம மனசுக்குள்ளே வச்சு சாதிக்க வேண்டிய ஒரு காரியங்கள், எண்ணங்கள்ங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு செயல்பாடுகள் தான் நீங்கள் செய்யணும். சரிங்களா? அப்போ அந்த செயல்பாடுகள் முழுமையாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கட்டாயம் வெற்றிகளை ஏற்படுத்தும்.
வெற்றியை கொடுக்கும், உங்களுக்கு ஜெயம் உண்டாக்கும். சரிங்களா? அப்போ அதே போல் வந்து பார்க்கும்போது அந்த 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் போய் நிற்கக்கூடியதுனால கலைத்துறை சம்மந்தப்பட்டது, கலை விஷயங்கள் அப்படிங்கிறது கலை நயத்தோடு இங்கே சில காரியங்கள் செஞ்சு முடிப்பீங்க. செஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு மனசுக்கு திருப்தியை கொடுக்கும், நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? வாகனம் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க அந்த தருணத்தில் வாங்குங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை கொடுக்கும். சரிங்களா? தை மாதம் 8 நாட்கள் உங்களுக்கு சரியில்லை, மாசி மாதம் 17 நாட்கள் அப்படிங்கிறது உங்களுக்கான ஒரு நாட்களாக நீங்கள் உங்களுடைய காலண்டரில் எழுதி வச்சுக்கலாம். சரிங்களா? அப்படி எடுத்து வச்சுக்கோங்க. அதே போல் சரிங்க, இப்போ இந்த ஒரு காலகட்டத்தில் கடகராசி அன்பர்களுக்கு திருமண பாக்கியத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறங்க. அந்த திருமண யோகங்கள் அப்படிங்கிறது எங்களுக்கு சாதகமாக நடக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கக்கூடிய இந்த அன்பர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா உங்களோட முயற்சிகள் நடக்கும். அதான் சொன்னேன், ஒரு பொண்ணு பார்க்குறதாவே இருந்துட்டாலும் முதல்ல உங்கள் குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய நீங்கள் மட்டுமே பார்த்துட்டு வாங்க. ஒரு மாப்பிள்ளையை பார்க்க போகிறீங்க அப்படின்னு பேச்சுவார்த்தைகள் கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் மட்டும் பேசிக்கிட்டு வாங்க, மறைமுகமாக பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். சரிங்களா? குழந்தை பாக்கியங்கள் எப்படிங்க இருக்கும், குழந்தை பாக்கியங்கள் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது இந்த ஒரு காலகட்டத்தில் நன்மைகள் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும், நல்லது நடக்கும். சரிங்களா? ஆனால் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் முயற்சி அப்படிங்கிறது அந்த விஷயத்தில் கொஞ்சம் காலதாமதங்கள் ஆகும். ஆனால் ஆனாலுமே கூட நன்மைகள் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். சரிங்களா? அப்போது காதல் திருமணம் அப்படிங்கிறது வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த தை மாசி மாதங்களில் கடகராசி கடக லக்னக்காரர்களுக்கு காதல் தேடி போவீங்க, காதலை தேடி போய் நீங்கள் சாதிப்பீங்க. கல்யாணம் பண்ணுற ஸ்டேஜில் இருக்கிறீங்க அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு போகிறதுக்கு கூட, லவ் மேரேஜ் போய் பண்ணிட்டு வர்றதுக்கு கூட, ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறதுக்கு கூட உங்களுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டுங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணை ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுவீங்க, பெண்ணாக இருந்தாலும் ஆணை ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகப்படியாக இருக்குதுங்க. சரிங்களா? அதை நீங்கள் ஒன்றும் பாதிப்பு அடைய வேண்டியது கிடையாது. உங்களுக்கு நன்மைகள் கொடுக்கும், நல்லது நடக்கும். சரிங்களா? அப்போ அதே போல் கல்வி எப்படிங்க இருக்கும், படிப்புகள் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா படிப்பு நல்லா கண்டிப்பாக வந்து பார்க்கும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? தொழில் எப்படிங்க இருக்கும், தொழில் ஆதிக்கம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்க அப்படின்னா கடகராசி அன்பர்களுக்கு 10 குடையின் செவ்வாய் பகவான் உங்களுக்கு 7ஆம் இடத்துல வந்து நிற்கிறாருங்க. சரிங்களா? அப்போ 7ஆம் இடத்துல வந்து நிற்கும்போது கூட்டாளிகளால், அப்படியே நண்பர்களாலும் கூட்டாளிகளாலும் உங்கள் தொழில் இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் ஒரு பலனை கொடுக்கும், ஒரு ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அவங்கள தேடி போய் நீங்கள் பார்த்து பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் அதில் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகப்படியாக உண்டு. தொழில் ஒன்றும் பாதிப்புகள் கிடையாது. இதே போல் வந்து பார்க்கும்போது நீங்கள் வெளியூர் வெளியிடங்களுக்கு சென்று போகணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கனாலும் போகக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கும். சரிங்களா? இதுதாங்க இந்த சுக்கிர பகவான், இந்த சுக்கிர பயிற்சியால் கடகராசி கடக லக்ன அன்பர்கள் நீங்கள் இந்த காலகட்டத்துக்குள்ளே அடையக்கூடிய பலன்கள்ங்க. சரிங்களா?
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் கண்ணன் சின்னராஜ். நன்றி, வணக்கம்.